நம் பள்ளி மாணவரின் சாதனை நிகழ்வு. நம் பள்ளி மாணவரின் சாதனை நிகழ்வில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வலையபட்டி, போடி ஒன்றியம், தேனி மாவட்டம். 23-24ஆம் கல்வியாண்டில் எட்டாம் வகுப்பு பயின்ற நம் பள்ளி மாணவர் M.நந்தகுமார் பள்ளி கல்வித்துறை சார்பாக நடைபெற்ற வானவியல் அறிவியல் செயல்பாட்டில் தனிநபர் நாடகத்தில் பள்ளி அளவில் வென்றும், போடிநாயக்கனூர் வட்டார அளவில் வென்றும், தேனி மாவட்ட அளவில் வெற்றி பெற்று சென்னையில் மாநில அளவில் நடைபெற்ற 14/3/2024இல் நடைபெற்ற மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்று சாதனை படைத்து தேனி மாவட்டத்திற்கும் போடிநாயக்கனூர் ஒன்றியத்திற்கும் ஊராட்சி ஒன்றிய வளையப்பட்டி நமது பள்ளிக்கும் பெருமை சேர்த்தும் வளையப்பட்டி கிராமத்திற்கு புகழை சேர்த்தும் நம் பள்ளி மாணவர் சாதனை படைத்துள்ளார். தனிநபர் நடிப்பில் ரோபோ இயந்திர மனிதன் வேடமிட்டு அந்நாளைய தலைமை ஆசிரியை திருமதி ஜெகதாம்பாள் அவர்களின் சீரிய வழிகாட்டலுடன் ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் திரு முத்துக்குமார் மற்றும் கணித பட்டதாரி ஆசிரியர் திரு சிவராஜ் அவர்களின் ஒத்துழைப்புகளுடன் மற்றும் பள்ளி ஆசிரியைகள் வாழ்த்துக்களுடனும் நமது பள்ளி அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் திரு தீபன் சக்கரவர்த்தி அவர்களின் செயல்பாட்டு ஆலோசனையுடன் நமது மாணவர் மாநில அளவில் பங்கேற்று சாதனை படைத்துள்ளார். ஒழுக்கத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்கிய செல்வன் நந்தகுமாரின் பெற்றோராகிய திரு மையன், திருமதி சந்திரா அவர்களுக்கு வாழ்த்துக்களை நமது பள்ளி தெரிவிக்கிறது. இதைப் போலவே நமது பள்ளியில் தற்சமயம் பயிலும் மாணவர்கள் மன்ற செயல்பாடுகள் உள்ளிட்ட அனைத்து போட்டிகளிலும் வெற்றி வாகை சூட வேண்டும். பள்ளியளவிலும் போடிநாயக்கனூர் வட்டாரம் அளவிலும் மாநில அளவிலும் தொடர்ச்சியாக வெற்றி வாகை சூட வேண்டும் என ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நம் பள்ளி மாணவரின் சாதனை நிகழ்வில் எட்டாம் வகுப்பு மாணவர் நந்தகுமாரின் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நம் பள்ளி மாணவரின் சாதனை நிகழ்வு.